Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஐம்பொன் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே கவர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரவுண்டு, இந்த மாதிரி ஹேங்கிங்கு எல்லாமே பார்க்க போகிறோம். ஜே டைப் இயரிங்ஸ் எல்லாமே மிக்சடாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட டிசைன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, C O D இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோலையும் சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஐம்பொன் இயரிங்ஸ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்காகவே இப்போ வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபரில் இந்த வீடியோ கவர் பண்ணுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான collections, best best offer price. இந்த எல்லா வீடியோக்கும் நம்ம கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான கிவ்அவே கிஃப்ட் தான். பாருங்கள், எவ்வளோ பெரிய இயரிங்ஸ், நல்லா ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹேங்கிங்ஸ் வருது. நல்லா லாங்காக நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான இயரிங் தான் இந்த வீடியோ கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். சூப்பரான ஒரு ஐம்பொன் இயரிங்ஸை, இந்த இயரிங்ஸ் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க கண்டிப்பாக. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப் பூத்தோடு தான். பாருங்கள், இந்த மாதிரி பெரியவங்க போடுற மாதிரி பூ கம்மல் தான். இந்த மாதிரி பின்னாடி நல்லா பெரிய ஸ்க்ரூ பேக் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். பேக் சைடு வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ்டு டைப் தான். அது எல்லாமே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது, பெரிய சைஸே கிடையாது. ஒரு நார்மலாக ஒரு நார்மல் சைஸை வியர் பண்ணுறவங்க, இந்த மாதிரி மீடியம் சைஸாக வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி மட்டும்தான். Two fifty three hundred sale பண்ணுற கம்மல் இது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப் ஒன் சிக்ஸ்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் one sixty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸ் இது. அதுக்கு அடுத்த சைஸ் இந்த ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா கவுண்ட்டும் ஜாஸ்தியாக வரும். அதில் இருக்க ஸ்டோன்ஸை விட இதில் ஸ்டோன்ஸும் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் அதுக்கு கொஞ்சம் அடுத்த சைஸ் லைட்டாக ஒரு லைன் வந்து பெரிய சைஸாக வரும். இந்த சைஸ் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதோட price just one double nine plus shipping. Three fifty sale பண்ணுறது ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இந்த மாதிரி நடுவில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One double nine plus shipping.
Next design பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். சிம்பிளாக இந்த மாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Medium size one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸ் வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் one double nine plus shipping. இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி சேல் பண்ணுறது, ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான் நம்ம கொடுக்குறோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து ஒயிட்டு ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன், கொஞ்சம் பிக் சைஸ். இந்த அளவுக்கு இதோட பிக் சைஸாக வரும். இது வந்து two thirty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஜே டைப் இயரிங்ஸ் தான். ஐம்பொன்லேயே ஜே டைப்பில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு நார்மல் சைஸு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One double nine plus shipping. Next அதிலே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு மாடல், கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இதோட ப்ரைஸும் one double nine plus shipping. Same பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் மட்டும் மாறி வரும். நடுவில் ஒரே ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்லாம் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் வர மாடல். இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக டெய்லி யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம். ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் டெய்லி யூஸே பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price two ten plus shipping, இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் உங்களுக்கு வந்துடும். மீடியம் சைஸ், இது எல்லாமே பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப ஸ்மால் சைஸும் கிடையாது, ஜஸ்ட் மீடியம் சைஸ் எல்லாமே இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சேம் மாதிரி இன்னொரு டிசைன், இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு டிசைன் அதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அந்த கட்டிங் ஒர்க்கு கீழே வர ட்ராப்ஸ் டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதுலேயும் இன்னொரு டிசைன் லீஃப் பேட்டர்னில் வந்துடும். மீடியம் சைஸ் இது எல்லாமே வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Two ten plus shipping. இது ஜே டைப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் மேலே வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்துடும். இந்த குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். இல்லை இன்னொன்று விசிறி டைப்பில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two ten plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீட்டாக இந்த மாதிரி வியர் பண்ணக்கூடிய மாடல். கீழே வந்து ட்ராப்ஸ் வந்துடும். Two ten plus shipping.
Next design பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் வந்துடும். நடுவில் வந்து த்ரீ ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் வரும். Two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ராப்ஸ் மாதிரி வராமல் இந்த மாதிரி ஃபிக்ஸடாகவே உங்களுக்கு வந்துடும். விசிறி டைப்பில் சூப்பரான ஒரு collection, white and ruby combination. அதில் ஒரு மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாத் மாடல் தான். டபுள் டக் வர மாதிரி ஒரு டிசைனு. கீழே வந்து ட்ராப்ஸ் வந்துடும், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் இயரிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ், லைட்டாக கொஞ்சம் பிக் சைஸ், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மலான மீடியம் சைஸு. இந்த சைஸ் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
சேம் இருக்கேப்பா போட்டுட்டேங்க.
இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, நடுவில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் வரும். இந்த கலர் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி டைப் மாடல் தான். இந்த மாதிரி விசிறி டைப்பில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். கீழே வந்து ஃபுல்லாகவே ட்ராப்ஸ் வந்துடும். அதில் ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்துடும். Just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இதிலே வந்து இன்னொரு ஸ்டோன் டிசைன்ஸ் வந்து வேறு காமிச்சிருப்போம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கீழே வந்து ட்ராப்ஸோடு வந்துடும். மீடியம் சைஸில் விசிறி டைப் மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping. விசிறி டைப்பில் இன்னொரு மாடல் ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூவபிள் விசிறி டைப்பில் இந்த மாதிரி மூவபிளில் வரும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி டைப்லேயே இந்த ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், ரவுண்ட் டைப்பில் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். Just two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறு டைப்லேயே கொஞ்சம் பிக் சைஸு. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ்லேயே கொஞ்சம் ப்ராடாக வரும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூவிங் டைப்பு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three seventy plus shipping.
Next ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும் தான் நடுவில் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். நல்ல ஒரு மீடியம் சைஸ்லேயே கொஞ்சம் பிக் சைஸ், லைட்டாக பிக் சைஸு. நார்மலாக கொஞ்சம் ப்ராடாக வியர் பண்ணுறவங்க எல்லோரும் கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். Three seventy plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட்லேயே நல்ல பெரிய சைஸு, பூத்தோடுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பாருங்கள், நல்ல பிக் சைஸு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா பிக் சைஸாக வந்துடும். இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே அதே சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிசைன் மட்டும் உங்களுக்கு வேறு வரும். மேலே அந்த கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சேம் அதே பிக் சைஸ்லேயே இன்னொரு டிசைன் நடுவில் பாருங்கள், ஃப்ளவர் டைப்பில் ஸ்டார் மாதிரி வந்திருக்கு. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல பிக் சைஸ் இது. பிக் சைஸ் வேணுங்கிறவங்க மட்டும் இதை புக் பண்ணிக்கலாம். Four fifty plus shipping. Next பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து சேம் அதுலேயே வந்து பூ டிசைனில் உங்களுக்கு வந்துடும். ஃப்ளவர் பேட்டர்னில் just four fifty plus shipping. Next same அதே சைஸில் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இந்த மாதிரி வந்துடும். Four fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வரும். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மீடியம் சைஸ் இது. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு, பிக் சைஸ்லேயே கீழே வந்து ட்ராப்ஸோடு வரும். இந்த மாதிரி வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸோடு வந்துடும். Four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஸ்டார் தோட்லேயே சூப்பரான ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும் நடுவில் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே ரவுண்டுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா மீடியம் சைஸ் இது, ஸ்மால் சைஸ் கிடையாது, ரொம்ப பிக் சைஸும் கிடையாது, மீடியம் சைஸு. இதோட price three fifty plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட price three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறு டைப்லேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸு. இந்த மாதிரி ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, கொஞ்சம் பிக் சைஸ் காமிச்சிருந்தோம். அதுக்கு கீழே வரக்கூடிய சைஸ் இது, மீடியம் சைஸில் வரும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஸ்டார்லேயே ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Three fifty plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக செயின் ட்ராப்ஸில் வரக்கூடிய மாடல் சூப்பராக இருக்கு பாருங்கள். மேலே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்து கீழே உங்களுக்கு ஃபோர் செயின் ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேலே இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு செயின் ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு லீஃப் டிசைனில் இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபைவ் ஃபிஃப்டி சேல் பண்ணுறது நம்ம பெஸ்ட் ஆஃபரில் just three fifty plus shipping, three seventy plus shipping. Next அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படியே. Three ninety plus shipping. Next design பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸு. இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஹேங்கிங்ஸ்லேயே விசிறி டைப் மாடல். இந்த மாதிரி விசிறி டைப்பில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங்ஸ்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அப்படி கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். கீழே வந்து விசிறி டைப்பில் சூப்பரான ஒரு model. Four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ்லேயே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். சூப்பரான ஒரு கீழே உங்களுக்கு ஒரே ரூபி ஸ்டோன் கொடுத்து ரொம்ப நீட்டான அப்படியே கோல்டு பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே செயின் ட்ராப்ஸ் வர மாடல். மேலே வந்து ரவுண்ட் இயரிங்ஸ் வந்துடும், ஸ்டட்டு வந்துடும். அது கீழே உங்களுக்கு நல்லா கொஞ்சம் லாங்காக செயின் ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக வரக்கூடிய ஒரு மாடல் தான். பிக் சைஸ்லேயே ரவுண்ட் டைப்பில் வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஹேங்கிங்ஸ் தான். இதோட price four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சேம் பேட்டர்ன், நல்ல கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். பிக் சைஸாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Four double nine plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு த்ரீ லேயர் மாதிரி வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் வந்துடும், கொஞ்சம் லாங்காகவே வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்ததை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதோட price four double nine plus shipping. கொஞ்சம் லாங்காக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.